அங்காள கோயிலுக்கு யார் சொல்றது? தூக்குறேன். அங்காள கோயிலுக்கு ரெண்டு சந்தி போ. ஆ, அங்காள கோயிலுக்கு ரெண்டு போ. அங்காள ஓம் சக்தி கோயிலுக்கு ரெண்டு போ. காளியம்மன் கோயிலுக்கு போகுது. காளியம்மன் கோயில் கிளம்பு. அங்காளம்மன் கோயில் ரெண்டு. காளியம்மன் போ. அங்காளம்மன் கோயில் ரெண்டு போ. ஓம் சக்தி கோயில் ரெண்டு. துணிக்கட்டி மாரியம்மன் கோயிலுக்கு போங்க ரெண்டு பேர் பாயாசம். துணிக்கட்டி மாரியம்மன் கோயிலுக்கு ரெண்டு பாயாசம் எட்டு போ. தம்பி, துணிக்கட்டி மாரியம்மன் போ. துணிக்கட்டி மாரியம்மன் கோயில். ஏப்பா, ஓம் சக்தி கோயில் ரெண்டு பேர் போங்க. நீ போய் ஓம் சக்தி கோயிலுக்கு ஊர் சார்பா ரெண்டு போங்கம்மா. ஓம் சக்தி கோயிலுக்கு ஊர் சார்பா ரெண்டு பேர் போங்க. ஓம் சக்தி கோயிலுக்கு ரெண்டு பேர் போங்க. துணிக்கட்டி மாரியம்மன் ரெண்டு பேர் போங்க. துணிக்கட்டி மாரியம்மன் கிளம்பா. துணிக்கட்டி மாரியம்மன் கோயில் ஊத்திட்டு வா டக்குனு. துணிக்கட்டி மாரியம்மன் கோயில் போ. ஓம் சக்தி கோயில் யார் போறது? ஓம் சக்தி கோயிலுக்கு ரெண்டு பேர் போகமா. ஏப்பா, எட்டு நாள் வந்து உழுந்து வந்து சொல்றீங்க, ஆனா கூழ் வந்து யாரும் போக மாட்டீங்க ஓம் சக்தி கோயிலுக்கு. பஸ் இங்க வந்து மருவத்தூர் வரைக்கும் எங்கிட்டு போறீங்க, ஆனா ரெண்டு கூட போக மாட்டேங்க ஓம் சக்தி கோயிலுக்கு. போக மாட்டேங்குது எதுவுமே. லைட்டா தண்ணி ஊத்தி விடு. எல்லாரும் தண்ணி பிடிச்சி விட்டு போடு சாமி. தயவுசெய்து பொறுமையா இருங்க.